போலீசுக்கு கிடைத்த துருப்பு சீட்டு. பாட் பாட்டாக பிரிக்கப்பட்ட இறால் பண்ணை. பகிர் கிளப்பிய போதை சாம்ராஜ்யம். நடுக்கத்தில் புதுக்கோட்டை மக்கள். தமிழக கிழக்கு கடற்கரை கிராம பகுதிகளை குறிவைத்து அந்த பகுதிகள் மூலம் இலங்கைக்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு வந்துள்ளது. அதே போல இலங்கையில் இருந்து கடல் மார்க்கமாக தங்கம் உள்ளிட்ட வேறு சில பொருட்கள் கடத்தப்பட்டு தமிழகத்திற்கு கொண்டு வருவதும் நடந்துள்ளது. இது தொடர்பாக புதுக்கோட்டை கடலோர பகுதிகள் மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள பல்வேறு கடலோர பகுதிகளில் இருந்தும் அவ்வப்போது கடத்தல் கும்பல் சிக்கியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை மாவட்ட எல்லைப் பகுதிகள் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்த இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் திருச்சி மற்றும் ராமநாதபுரம் சுங்கத்துறை நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது மீமிசல் அருகே வெளிவயல் கிராமத்தில் உப்பளம் நடத்த அரசு நிலத்தை குத்தகைக்கு பெற்று அந்த நிலத்தில் பலர் சட்டவிரோதமாக இறால் பண்ணை நடத்தி வருவதாக போலீசாருக்கு மேலும் ஒரு தகவல் கிடைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த இறால் பண்ணைக்காக தவறான முகவரி கொடுத்து மின்சாரம் பெற்றிருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அந்த இடத்திற்கு திடீரென சென்று போலீசார் மற்றும் கஸ்டம்ஸ் அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளனர். அப்போது அந்த இறால் பண்ணையில் சுமார் 112 கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா ஆயில் மற்றும் லேகியம் கிடைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அங்கிருந்த ஒரு குடோனில் 874 கிலோ கஞ்சா மூட்டைகள் அடுக்கடுக்காக இருந்துள்ளது. இதனை பார்த்த போலீசார் பெரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அதன் பின்னர் அதற்கு அருகிலேயே சில பேரல்கள் நின்றுள்ளன. அங்கு சென்று பார்த்தபோது சாராய ஊரல்கள் போடப்பட்டு இருந்துள்ளது. இதனை பார்த்ததும் மேலும் அதிர்ச்சியில் உறைந்த அதிகாரிகள் சாராய ஊரல்களை உடனடியாக போலீசார் அங்கேயே அழித்துள்ளனர். அதன் பின்னர் அங்கிருந்த போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து சரக்கு வாகனம் வரவழைத்து அதில் ஏற்றி சென்றுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த போதைப் பொருள் தொடர்பாக 3 பேரை கைது செய்துள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட மூவரிடமும் இந்த கடத்தலுக்கு யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என விசாரித்து வருகின்றனர். விசாரணையில் இந்த கடத்தலில் மேலும் பல முக்கிய புள்ளிகள் சிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கைப்பற்றப்பட்ட கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடந்த 13ஆம் தேதி புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 14ஆம் தேதி சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வந்த இறால் பண்ணைகளை அகற்றும்படி மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங், மீன்வளத்துறை உதவி இயக்குனர் பங்கஜ ராஜா, சாதிக் பாட்ஷா, கனகராஜ் ஆகியோர் சட்டவிரோதமாக செயல்படும் இறால் பண்ணைகளை மூடி ஆக்கிரமிப்புகளை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது 112 கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்த இறால் பண்ணை கொட்டகைக்கு சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்கள் பொக்லைன் இயந்திரம் மூலம் உடைத்து தரைமட்டமாக்கினர். மேலும் அங்கிருந்த இறால் பண்ணை கரைகளையும் உடைத்து சமதளமாக்கியுள்ளனர். இதனையடுத்து இந்த பகுதியில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக செயல்படும் இறால் பண்ணைகளையும் அகற்ற முயன்றுள்ளனர். அப்போது அங்கு வந்த இறால் பண்ணைகளின் உரிமையாளர்கள் குட்டைகளில் இறால் குஞ்சுகள் விட்டிருப்பதால் 2 மாத அவகாசம் வேண்டும் என்று அதிகாரிகளிடம் பேசி அவகாசம் பெற்றுள்ளனர். அப்போது அங்கு பரபரப்பான சூழல் நிலவியுள்ளது. இதன் காரணமாக கோட்டைப்பட்டினம் டிஎஸ்பி கௌதமன் தலைமையில் ஏராளமான போலீசார் அங்கு குவிந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை அருகே சட்டவிரோத இறால் பண்ணையை அதிகாரிகள் உடைத்து தரைமட்டமாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.